ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் இஸ்ரேலை கட்டுப்படுத்துமா? அடுத்தது என்ன நடக்கும்? காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் இடைக்காலமாக நிறுத்த வேண்டும் என ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மறைமுக ஆதரவுடன் இந்த தீர்மானம் நிறைவேறியுள்ளது. இந்த தீர்மானத்திற்கு இஸ்ரேல் கட்டுப்படுமா? கட்டுப்படாவிட்டால் அடுத்தது என்ன நடக்கும் போன்ற பல கேள்விகள் எழுந்துள்ளது. அது குறித்து பார்க்கலாம். ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தில் இஸ்ரேல் கட்டுப்படாவிட்டால் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என எந்த தகவலும் இடம்பெறவில்லை. எனவே இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினாலும் யாரும் எதுவும் செய்ய முடியாது. இதற்கு முன்பு ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சில் நிறைவேற்றிய எந்த தீர்மானத்திற்கும் இஸ்ரேல் கட்டுப்பட்டது இல்லை. குறிப்பாக பாலஸ்தீனியர்களின் நிலங்களை ஆக்கிரமிக்கும் செட்டிலர்ஸ்களை கட்டுப்படுத்த வேண்டும், புதிய செட்டில்மெண்ட்டுகளை அமைக்கக்கூடாது, அப்படி அமைத்தால் அது சட்டவிரோதம் என ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேறியது. ஆனால் இந்த தீர்மான நகலை டிஷ்யூ பேப்பராக பயன்படுத்தியது இஸ்ரேல். ஒவ்வொரு ஆண்டும் சட்டவிரோத குடியேற்றங்களை செட்டிலர்ஸ்கள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றனர். ஆனாலும் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானம் அதே போன்றது அல்ல. உலகமே உற்று நோக்கி வரும் ஒரு நிகழ்வு. எனவே இதனை இஸ்ரேல் மீறும் பட்சத்தில் நிச்சயம் சர்வதேச சமூகத்தில் இருந்து மேலும் தனிமைப்படுத்தப்படும். அதன் தாக்கங்கள் உடனடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றாலும் நிச்சயம் பின்விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் இந்த தீர்மானத்தை இஸ்ரேல் நிறைவேற்றுகிறதா இல்லையா என்பதை கவனித்து அடுத்த கூட்டத்தில் ஐ.நா. பொதுச் செயலாளர் அறிக்கை தாக்கல் செய்வார். எனவே இஸ்ரேல் தீர்மானத்தை மீறும் பட்சத்தில் அடுத்த கட்ட கூட்டத்தில் இன்னும் அதிக நெருக்கடிகளை சந்திக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.